எழில் சுடர் சீரியலை புரட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். எழில் வந்து அவர் வேலை பார்க்குற இடத்துலேருந்து வரத்துக்கு வந்து தாமதமாகுது. சுடர் வந்து வாசலுக்கும் ஹாலுக்கும் நடந்துக்கிட்டே இருக்காங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நடக்கிறாங்க. சுடர் கொஞ்சம் நேரம் உட்காரலாமே அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு கார் சவுண்டு கேட்கும்போதும் வாசலில் வந்து எட்டி பார்க்குறாங்க. இது எழிலோட கார் சவுண்டு இல்லைம்மா தெரியும், ஆனால் அந்த காருக்கு பின்னாடி எழில் வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லி தான் பார்த்துட்டு இருக்கேன்னு சொன்னோன்னே ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சுடர் கண்டினியூஸாக ஒரு 3 மணி நேரமாக எழில் வந்து எடுக்கிற மாதிரியே தெரில. ஒரு பக்கம் எழில் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன சார் நான் வந்து ஃபோன் அடித்தா நீங்கள் எடுக்க மாட்டீங்களோ அப்படின்னு சொல்லும்போது, என்ன சுடர் என்ன ஆச்சு? ஏதோ கொஞ்சம் தாமதமாகிடுச்சு, திடீர்னு வந்து வேலை வந்து அதிகமாகிடுச்சு, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் யூஸ்வலாக நடக்க வேண்டியது தானே. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். சகஜமாக வந்து இருக்கிற வீட்டில் இது மாதிரிலாம் தாமதமாக வந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம வீடு என்ன சகஜமாகவா இருக்குது? எந்த நேரத்தில் என்ன ஆகுனே தெரியாமல் வந்து நான் கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன், அது உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க நம்ம எழில. என்ன சார் நான் உங்களுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் இப்படியெல்லாம் வந்து தாமதமாக வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஏற்கனவே நம்ம வீட்டை சுற்றி எல்லோரும் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க, இதில் நீங்கள் வேறு தாமதமாக ஆகுது வரத்துக்கு, ஃபோன் வேறு எடுக்கலைன்னா நான் என்னத்தை சொல்லுவேன்? ஃபோனை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. என்ன சுடர் 40-50 வாட்டி கால் பண்ணியிருக்கேன், அதான் எடுக்கலன்னு தெரியுதுல்ல, நான் ஒரு முக்கியமான வேலையில் இருந்தேம்மா, அதனால தான் வந்து ஃபோனை வந்து சைலண்ட்டில் போட்டிருந்தேன், ஒரு நிமிஷம் இரு இப்பயே வந்து ஆன் பண்ணுறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்தா இதெல்லாம் ட்ரீம் போல் காட்டுறாங்க. சுடர் வந்து அங்கே தான் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இருந்தாலும் அவங்களுக்கு ஹக் பண்ணணும்னு தோணுது, அன்பை வெளியில் காட்டணும்னு தோணுது. ஆனால் எழில் வந்து ஏதாவது சொல்லிட்டாருன்னா கனவெளி அம்மாவுக்கு வந்து பிரச்சனையாயிடுமேன்னு சொல்லிட்டு தான் அன்பை வந்து கட்டுப்படுத்திட்டு அந்த இடத்துல வந்து நிற்கிறாங்க நம்ம சுடர். ஒரு பக்கம் இன்னொரு வாட்டி இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க சார். என்னம்மா இவ மாட்டுக்கு கோச்சிட்டு போகிறா? ஆமாம்ப்பா 3 மணி நேரம் வந்து ஆளுக்கும் ஏதாவது கார் சவுண்டு வந்தால் உள்ளேயும் வெளியும் போயிட்டு போயிட்டு வந்தாப்பா, உன் மேலே அளவு கடந்த அன்பு பாசம் வச்சுருக்கா இந்துமதி மாதிரியே, அவளை கொஞ்சம் தேத்துப்பா. அவள் ரொம்ப வந்து தீபாவுக்கு நடந்த விஷயம் ஸ்வேதாவுக்கு நடந்த விஷயத்தில் அவள் கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா. சரிம்மா நான் போய் முதல்ல வந்து பேசுகிறேன்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து வேக வேகமாக போகிறாங்க நம்ம எழில். என்ன ஆச்சுமா, என்ன தான் உன் பிரச்சனை? சார் என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம சுடர் வந்து கேட்குறாங்க. நானும் அவங்களெல்லாம் தேடிக்கிட்டு தான் இருக்கேன், நல்லபடியாக அவங்கள கண்டுபிடிச்சிட்டு அவங்கள தூக்கி உள்ளே வச்சிடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத. சார் நிம்மதியாக தூங்க முடியல சார், நிம்மதியாக சாப்பிட முடியல, வீட்டை விட்டு யார் வெளியில் போனாலும் அவங்க வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரிஞ்சிக்க முடியுது சுடர், நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து இந்துமதி ஆவி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி ஆவி, அப்பாடா இவங்க 2 பேரும் ஒத்துமையாகவும் நினச்சோம், சுடரை பற்றி நல்லா வந்து எழில் வந்து தெரிஞ்சுக்கிறாப்புல, அவர் நல்லா வந்து தெரிஞ்சுக்கணும், முன்ன நல்லா அவங்களுக்குள்ளே வந்து ஒத்துமை வந்து வரணும், மனைவியை ஏற்றுக்கிட்டாருன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒரு நல்ல மனைவியாகவும் நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு அம்மா ஸ்தானத்தில் இருந்து என் தங்கச்சி நல்லபடியாக வந்து நம்ம குடும்பத்தையே வந்து கட்டுக்கோப்பாக பார்த்துப்பாங்க, அது எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி இந்துமதி ஆவி மட்டும் மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து வந்து மறைஞ்சு போகிற மாதிரி காட்டுறாங்க.
ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து அபி மட்டும் ஸ்கூலுக்கு வந்து வரலங்கிறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன ஆச்சு, ஏன் அவ வரலன்னா அப்படின்னு சொல்லி குட்டி பசங்க எல்லாட்டையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து தெரியல என்ன ஏதுன்னு பாருன்னொன்னே அபியை பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பார்த்தா அபி வந்து பெரியவங்களாயிட்டாங்கன்னு சுடர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் நினச்சி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம சுடர் வந்து அப்படியே சந்தோஷமாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. எழில் சார் நீங்கள் வாங்க வாங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வீட்டில் ஹாலில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி எழிலும் நம்ம கனகவல்லி பாட்டியும் வந்து அந்த இடத்துல வந்து நிற்கிறம்போது பேசுகிறாங்க. நம்ம சுடர் உங்கள் பொண்ணுக்கு இது மாதிரி அப்படியா, அப்போனா நான் உடனே வந்து அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. சார் நீங்கள் கொடுக்குற இதெல்லாம் தேவையே இல்லை, அவள் பெரியவளாக ஆயிட்டா அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து இப்போயே வந்து விசேஷம் வைக்கணும்னு பாட்டிலேருந்து எல்லோரும் வந்து ஆர்வமாக வந்து பேசுகிறாங்க. வீடே வந்து கல்யாண வீடு போல் அப்படியே கிராண்டாக வந்து டெக்கரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ராமியாலேருந்து எல்லோரும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னது சொந்தக்காரங்கெல்லாம் வந்து வரவே மாட்டேங்கிறாங்க, இவ்வளோ நேரம் ஆச்சுன்னு சொன்னால் எல்லோரும் வந்து படையெடுத்துகிட்டு அப்படியே வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க வீட்டுக்கு. நம்ம சுப்பிரமணியனை காணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சுடரு அப்பன்னு பார்த்து ஒரு தட்டோட வந்து சீரோட வராங்க. இது எல்லாத்தையும் வந்து எழிலும் அந்த இடத்துல அவங்க அம்மா கனகவல்லியும் பார்க்குறாங்க. என்ன பேத்திக்கு வந்து சீர் எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா? ஆமாம், அவள் என்னோட பேத்தி தானே, நான் தானே சீர் எடுத்துகிட்டு வரணும். இதுவே கிராமமாக இருந்தால் 71 தட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது சுடர் பார்த்தோன்னா கடுப்பாகி சுப்பிரமணியனை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு தட்டோட வந்திருக்கீங்க, இது யாரோட பேத்தின்னு தெரியுமா உங்களுக்கு? என்னோட பொண்ணு, என் பொண்ணுக்கு இப்படி தான் நீங்கள் சீர் எடுத்துகிட்டு வருவீங்களா அப்படின்னு சொல்லி சுடரை வந்து சுப்பிரமணியனை வந்து கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ராமையா பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. எழிலுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. கனகவல்லி பாட்டியும் அப்படி தான் நிற்கிறாங்க. கொஞ்சம் விட்டால் அவங்க பொண்ணு வந்து கோச்சிக்கும் போல இருக்கே. ஆமாம் நான் கோச்சிக்கிட்டேன், பின்ன சீரை கொண்டு வரணும்னா அட்லீஸ்ட் ஒரு 70 பேராவது வந்து களை கட்ட வேணாமா, நாதஸ்வரம் கெட்டி மேளத்தோட சூப்பராக வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம சுடரு வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். என்னதுமா இந்த வீட்டில் என்னம்மா நடக்குது அப்படின்னு செல்வி வந்து மனோகரிகிட்ட வந்து பேசுகிறாங்க. இப்பயே வந்து ஒன்றும் தெரியல, இந்துமதியோட தங்கச்சி தான் சுடர்னு. அப்படி இருக்கும்போதே வந்து சுடருக்கு இவ்வளோ முக்கியத்துவம் எல்லாரும் கொடுக்குறாங்க. எழில்லாம் வந்து எதுவுமே இப்போ சுடரை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன சொன்னாலும் சரி சரிங்கிறாங்க. ஆனால் இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சுன்னா சுடர் தான் இந்த வீட்டோட எஜமானியாக ஆயிடுவா. நீ வேற இப்பயே அவள் அப்படி தான் இருக்கா, என்ன சொல்கிறதுன்னு தெரில. நீ ஏன் வந்து எந்த நேரத்தில் என்ன பேசணும்னு தெரியாதா, நம்ம மூலியமாக ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்து வெளியில் வந்துட போகுதுன்னு அந்த இடத்துல மனோகரியும் செல்வியும் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி சபையில் வந்து வைங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களாப்பா? நீ தான் நல்லா என்னை welcome பண்ணிட்டல, நான் வயிறார சாப்பிட்டுட்டேங்கிற மாதிரி கிண்டல் அடிச்சு பேசும்போது, அப்பா என்னப்பா இப்படி பண்ணுறீங்க, அடுத்த வாட்டி பண்ணுறப்ப சூப்பராக பண்ணணும் சரிங்களா? கண்டிப்பாம்மா அப்படின்னு பட்டு புடவை தாம்பூல தட்டில் வந்து வாழைப்பழம், ஆப்பிள் இது எல்லாம் வந்து ஃப்ரூட்ஸோடு வந்து வந்திருக்காங்க வளையல்லேருந்து. அப்படியே வைக்கிறாங்க. எங்களுக்கெல்லாம் அது மாதிரிலாம் வந்து எப்போ கொண்டு வருவீங்க, எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொண்டே வர மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி கவினு, குட்டி பாப்பா அஞ்சலி, காவியா எல்லாரும் வந்து கேட்குறாங்க. ஏம்மா கிடைக்கிறப்ப கண்டிப்பாக வந்து கிடைக்கும், இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு புரியாது. இந்தா தாத்தா வந்து உங்களுக்கு வந்து என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்களா, சாக்லேட் வாங்கியிருக்கேன், இந்தாங்க வச்சுக்கோங்க, அடுத்த வாட்டி வரப்போ உங்களுக்கு வேறு ஏதாவது வித்தியாசமாக வந்து வாங்கிட்டு வரேங்கிற மாதிரி அந்த இடத்துல சுப்பிரமணியன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் மனோகரி பக்கத்தில் ஒருத்தவங்க வந்து நிற்கிறாங்க. எழிலோட அக்கா போல இருக்குது, புதுசாக வந்து வந்திருக்காங்க. அந்த இடத்துல மனோகரி வந்து 1-2 விஷயத்தெல்லாம் வந்து சுடரை பற்றி வத்தி வைக்கிறாங்க. அப்படியா, அப்படியெல்லாம் இருக்காதே, சித்தி கனகவல்லியும் அதே மாதிரி என்னோட தம்பி எழிலும் வந்து நல்லபடியாக தானே பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் வேற சுடர்கிட்ட வந்து வசமாக வந்து சிக்கிட்டாங்க எழிலும் கனகவல்லியும், சமாளிக்க முடியல அப்படின்னு சொல்லும்போது, எந்த நேரத்துலம்மா அது மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நேரத்தை கேட்டோன்னே 7:30ன்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் நல்ல நேரம் இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, பெரியவங்களாக வந்தோமா அவங்களோட ஆசீர்வாதம் வந்து குழந்தைக்கு வந்து ரொம்ப தேவை, அதை விட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணமான்னு போனோம். நீங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி என்னங்க பேச்சு வேண்டி கிடக்கு. நீங்கள் எழிலோட அக்காவாக இருக்கலாம், ஆனால் நான் வந்து சுடர், என் பொண்ணுக்கு எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்கணும். இன்றைக்கி சந்தோஷமான நாள், அதை பெரியவங்களாக இருக்கிற நீங்களே வந்து கண்ணா அப்படின்னான்னு என்னென்னமோ சொல்லி மனசை வந்து வருத்தப்பட வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு மாடிக்கு வந்து போகிறாங்க. நம்ம சுடரு பார்த்தீங்களா, சுடர் மாட்டுக்கு எப்படி பேசிட்டு போகிறா, உங்ககிட்டயே அதுவும் எழிலோட அக்கா கிட்டேயே இப்படி பேசும்போது நாங்களாம் எப்படி இந்த வீட்டில் இருக்கோன்னு மட்டும் பார்த்துக்கங்கன்னு சொல்லி மனோகரி 1க்கு 2 வந்து வத்தி வைக்கிறாங்க. ஆமாம் ஆமாம், கனகவல்லிக்கிட்டையும் எழில்கிட்டையும் நான் பேசுகிறேன், நீங்கள் வேற. அவங்க எழில் வந்து பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க, எதுவாக இருந்தாலும் சுடர் சொல்கிறது தான் இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே மாற்றி காட்டுறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல எழிலோட அக்கா. அந்த மாதிரி சுவாரஸ்யமாக பேசி எபிசோடை வந்து மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.